எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பிச்சு போட்ட கோழி வறுவல் பண்ண போகிறேங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன் வாங்க. இப்போ 1.5 கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்கங்க. இது 2.75 கேஜி இருக்கும். அதை போட்டு நான் பிச்சு போட்ட கோழி பண்ண போகிறேங்க. இது கிரேவி பண்ணுறதுக்கு மிச்சம் இருக்கிறது கிரேவி பண்ணலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டேங்க. இப்போ கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ கார்டனில் இருந்து பொறிச்சிட்டு வந்த கருவேப்பிலைங்க அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பொறிச்சிட்டு வந்துடுவோம் கொஞ்சம் கொஞ்சம். ஃபஸ்ட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. இப்போ தக்காளி பிச்சு போட்டுக்கலாங்க. ஒரே ஒரு தக்காளி. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூனு மல்லி பொடி போட்டுக்கலாங்க. கொஞ்சோண்டு சீரக பவுடர் போட்டுக்கலாங்க. கொஞ்சோண்டு பெப்பர் தூள் போட்டுக்கலாங்க. இதெல்லாம் போட்டு ஒட்டுக்கா பிரட்டிக்கலாம். இப்போ சிக்கன் உள்ளே போட்டுக்கலாங்க. லெக் பீஸ் இது கொஞ்சோண்டு வேகிறதுக்கு உப்பு போட்டுக்கலாங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு.
இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த தண்ணி ஒன்றும் வேஸ்ட் ஆகாதுங்க. வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. அது சூப் மாதிரி வந்துடும். ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதுங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு 2 சவுண்டு வரட்டுங்க, போதும். இது அந்த பக்கம் எடுத்து வச்சிடலாங்க. வச்சுட்டு இந்த பக்கம் களி கிளறிக்கலாங்க. ராகி களி, சிக்கன் கிரேவிக்கு ராகி களி பண்ண போகிறேன் இன்றைக்கி. இது பிச்சு போட்ட கோழி, 2 டிஷ்ஷு பண்ண போகிறேன் இன்றைக்கி. இப்போ வாங்க கோழி வெந்திருக்குதா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. கேஸ் எல்லாம் போயிடுச்சு. நல்லா வெந்திருக்குதுங்க. இதில் எடுத்து போட்டுக்கலாம். ஆறட்டும், அப்புறமா பிச்சு போட்டுக்கலாம். இந்த சூப்பு இப்படியே வச்சுக்கலாங்க. அப்புறமா யூஸ் ஆகும், அப்புறமா சொல்கிறேன். மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. சூடாக இருக்கட்டும். அதுக்குள்ளே சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாங்க. வெந்துட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேகட்டும், தண்ணி சுண்டட்டும். இந்த மூடி வச்சிடலாம்.
இதுதான் பிச்சு போட்ட கோழி வறுவல். நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் பாட்டி செய்வாங்க. எல்லாம் காட்டு வேலை அங்கே இங்கே போயிட்டு வருவாங்க. வந்தால் எங்கள் தாத்தாலாம் ஒரு கோழி பிடிச்சி அப்போவே அறுத்து, அது நாட்டுக்கோழி நல்லா இருக்குங்க, அது சுட்டு இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி பிச்சு போட்டு தாளிச்சிட்டு பண்ணுவாங்க. பல் இல்லாதவங்க எல்லாம் நல்லா சாப்பிடலாம். பசங்களுக்கு நல்லா கொடுக்கலாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. கொஞ்சம் காரமாக இருக்கும், அவ்வளோதான், இருந்தாலும் கொடுப்பாங்க. இப்போ இந்த எலும்பு வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. இப்போ கிரேவி பண்ணிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா, அதில் போட்டுடலாம். இது கடிக்கிறவங்க நல்லா கடிப்பாங்க. இது கூட போட்டுடலாங்க. இதில் இருக்கட்டும், கிரேவியில் இதில் போடுறேன், அப்புறமா கிரேவியில் போட்டுக்கிறேன். நல்லா சின்ன சின்னதாக இது பண்ணி போட்டுருங்க, அப்போ நல்லாயிருக்கும். காளானில் கூட இந்த மாதிரி செய்வாங்கங்க. தோட்டத்துக்கெல்லாம் போயிட்டு வரும்போது இந்த மழை காலத்தில் காளானெல்லாம் முளைச்சிருக்கு. இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி பிச்சு போட்டு அதை இதே மாதிரி செய்வாங்கங்க. நல்லாயிருக்கும். அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கோழிக்கறி மாதிரியே இருக்குங்க அது. அதுவும் சாப்பிட்ருக்குறோம். ஒரு நாளைக்கு அதை கூட செஞ்சு காட்டுறேன். இதெல்லாம் பசங்களுக்கு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. போதுங்க, இது கொஞ்சம் எலும்பில் இருக்கட்டும். இப்போ இந்த எலும்பு எடுத்து இது கூடவே போட்டுடலாங்க. அது பிச்சு போட்ட கோழிக்கு எவ்வளோ தண்ணி வேண்டாங்க, அதனால கொஞ்சம் இதுலேயே ஊற்றிக்கிறேன். சின்ன பசங்க இருந்தால் சூப்பாக கொடுக்கலாங்க. இவ்வளோ இருந்தால் போதுங்க, ஒரு கப் அளவுக்கு இருந்தால் போதுங்க, ஒரு கிளாஸ். இப்போ இதெல்லாம் இதுலேயே வேகட்டும், நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இது பிச்சு போட்ட கோழி தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஃபுல் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும் தாளிக்கிறதுக்கு. கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாங்க, ரெண்டு. அப்போ தான் வாசனை நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தரும் போட மாட்டாங்க. வெங்காயம் போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நீள நீளமாக. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சோண்டு தனியா பொடி போட்டுக்கலாங்க. Coriander powder. இப்போ பிச்சு போட்டால் கோழி இதில் போட்டுக்கலாங்க. சிக்கன். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாங்க. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறேன், அதனால கொஞ்சமாக போட்டுருக்கிறேன். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. தனி மிளகாத்தூள் இல்லைங்க, சாம்பார் தூள். அந்த காலத்துல எல்லாம் தனி மிளகாத்தூள் வைக்க மாட்டாங்க, சாம்பார் தூள் தான் வைப்பாங்க. அதுதான் நான் போட்டிருக்கிறேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளுங்க ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். நல்லா பிரட்டி விட்டுக்கோணுங்க. கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டுக்கலாங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்ச தண்ணி இதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. இது ட்ரை ஆகிற மட்டும் ஒரு 5 நிமிஷம் வேகட்டுங்க. கம்மி சிம்லேயே வேகட்டுங்க. அப்போ தான் காரம் நல்லா பிடிக்குங்க கறியில். இப்போ ட்ரை ஆகட்டுங்க. அது மட்டும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு கம்மி சிம்மில் பண்ணிக்கலாம். கிராமத்து ஸ்டைல் பிச்சு போட்ட கோழி வறுவல் ரெடிங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே மேலாப்பில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. அப்போ அந்த சூடுலேயே போட்டால் நல்லா மணமாக இருக்குங்க.
ஒரு கால் போட்டுக்கலாம். ஒரு கால்.
ஒரு கால். எனக்கு ஒரு கால்.
பிச்சு போட்ட கோழி வறுவல் பார்த்தாவே அப்படியே எச்சி ஊறுது. சாப்பிட்டா எப்படி இருக்கும்? இது பிச்சு போட்ட கோழி வறுத்துட்டு அந்த வாணலி இருக்குது இல்லைங்களா, அதில் கொஞ்சோண்டு இது கிரேவி இருக்கும். அதில் ஒயிட் ரைஸ் போட்டு அப்படியே செஞ்சு எல்லாம் எடுத்து வலிச்சு போட்டு எனக்கு ஒரு வாய் உனக்கு ஒரு வாயின்ட்டு கொடுன்னு சொல்லுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு மீறினது எதுவுமே இல்லை. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது.
அதுக்கு என்ன சொல்லுவாங்க?
இது சட்டி சோறுன்னு சொல்லுவாங்க. சட்டி சோறுன்னு சொல்லுவாங்க. அதில் போட்டு இந்த மாதிரி வாணலியில் எல்லாம் பிரட்டி எடுத்து இப்படி போட்டு ஆளுக்கு ஒரு வாய் சட்டி சோறு. வாங்க எல்லாம் சாப்பிடலாம். களி உருண்டை, ராகி களி உருண்டை, சிக்கன் கிரேவி, பிச்சு போட்ட கோழி, சட்டி சோறு. வாங்க எல்லாம் சாப்பிடலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ராத்திரி நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். தூக்கம் நல்லா வருங்க. நான் உடம்புக்கும் நல்லது. களியெல்லாம் சாப்பிட்டுட்டு படுத்தா உடம்புக்கும் நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அம்மா, இந்தாம்மா.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு.
சரி.
இந்த கறி பாருங்க, உங்களுக்கு நல்லா வெந்திருக்குது. எடுத்து சாப்பிடுங்க.
சரி.
பிச்சு போட்ட கோழி.
சரி.
பாட்டியெல்லாம் அப்போ செஞ்சு கொடுப்பாங்களா உங்கள் அம்மாலாம், அது இன்னைக்கு நான் செஞ்சுருக்கிறேன்.
ம் ம் எங்கள் அம்மாலாம் செஞ்சு கொடுப்பாங்க.
இப்போ நான் களி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். இது ஆளுக்கு ஒரு வாய் கொடுத்துடலாம்.
ம்.
White rice.
சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குதுங்களா?
சூப்பராக இருக்கு.
சக்கத்தா டேஸ்ட் நல்லா இருக்குங்க.
டேஸ்ட்டாக நல்லா இருக்குது.
நான் சாப்பிட்டு பார்க்குறேன் பிச்சு போட்ட கோழி.
ம்.
ஆஹா, அருமையாக இருக்குமா. அப்படியே சும்மா தேன் தேன் மாதிரி இருக்கு.
இது எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். சப்பாத்தி, தோசை
எல்லாம் சாப்பிடலாம். இந்த ஒயிட் ரைஸ்க்கு முத்தைக்கு நல்லாயிருக்கும். இந்த ஒயிட் ரைஸுக்கு போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா ஒரு வட்டில் சோறு சாப்பிடலாம். அப்படியே சுடா சுடா எடுத்து போட்டு. இதுவும் நல்லா வெந்திருக்குது. இந்த கறியும் நல்லா வெந்திருக்குது.
ம்.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
நல்லா நாக்குக்கு உரப்பாக இருக்குது.
உரப்பா இருக்கா?
ம். செத்துப்போன நாக்கெல்லாம் உயிராயிரும்.
ஐயோ.
ம்.
சரி சரி, சாப்பிடுங்க.
ம்.
நன்றி. இந்த சோறை சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி ஒரு பீஸ் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அட்டகாசமாக இருக்கு. அம்மா, இந்த நீங்கள் ஒரு வாய் சாப்பிடுங்க.
ம். ஆ.
இந்த கையில் வாங்கிக்கிங்க. நல்லா இருக்குது.
ம்.
இந்த மாதிரி இருந்தால் ரெண்டு உருண்டை உள்ளே போயிடும்.
ம். அருமை அருமை.
அப்பா, இவ்வளோ நாள் செஞ்சதுலேயே இதுதான் ருசியாக இருக்குது.
ம் ம்.
நல்ல டேஸ்ட்டு. அந்த காலத்துல எல்லாம் பாட்டிங்க செஞ்சது நல்லா ருசியாக செய்வாங்க. இதெல்லாம் கிராமத்து ஸ்டைலுங்க. இதில் எதுவும் பூண்டு இஞ்சி எதுவுமே சேர்க்கலை. வெறும் வீட்டு மிளகாத்தூள், உப்பு, மிளகாய், வெங்காயம், அவ்வளோதான். மஞ்சத்தூள், அவ்வளோதான். டேஸ்ட்டுனா டேஸ்ட்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. இதெல்லாம் கிராமத்து ஸ்டைல், அள்ளி ஸ்டைல், நல்லா இருக்கும்.
நாட்டி ஸ்டைல்.